பா பா செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒரு பிக்னிக் வந்த மாதிரி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நாகராஜ் தம்பி கோடையில் உட்காந்துட்டு இருக்காப்புல. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தவசி தம்பி வெயிலில் காஞ்சிட்டு இருக்காப்புல. மூஞ்ச காட்டுப்பா. ஆ ரைட்டு, ஓகே, வேற லெவல். நான் ஒன்று காலிலேருந்து வந்ததுலேருந்து இங்கே மீனே எடுக்கலை. இதுக்கப்புறம் தான் மீன் எடுக்குமா என்னன்றது பொறுத்து வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
போ, டப்புன்னு எடு, டப்புன்னு எடு. மீன் முன்னாடி ஓடி வருது பாரு.
இரு இரு இரு. சரி இரு.
எத்துரு, மீன் முன்னாடி ஓடி வருது. பொறுமையாடு பொறுமையாடு பொறுமையாடு, அவுத்துட்டு போயிடு போகுது.
சின்ன மீன் தான்.
முன்னாடி கொண்டு வா, முன்னாடி கொண்டு வா.
என்ன மீன் அது?
ரோகு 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 ரோகு.
ஜிலேபியாண்ணா
எகிரும் போதே பார்த்துட்டேன்.
பெருசு தானா? ஏ சைடு, இந்த சைடு வலிச்சுன்னு வா.
சின்னதுப்பா
அது அப்படிதான் போகுது.
அது போக சொருவோம் அப்படிதான். கிட்ட போனாரு, கிட்ட போ கிட்ட போ.
ஏ வலிக்காத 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 வலிக்காத. கிட்ட போய் எடு, கையில தூக்கு. செடியில வலிச்சிடாத, அவுத்துன்னு ஓடிடும்.
பார்த்தே பார்த்தே.
அவ்வளவுதான், வா.
சின்னது 1 கிலோ இருக்கும்.
நான் சொன்னல சின்னதுதான், எகிரும் போதே பார்த்தேன் நான். மேலே போ.
நான் எதிர்ப்பேன்ல. ஏன்னா
ஆமாயா, போயா போயா. அதுதான் நான் போகணும்.
இரு, வலிக்காது வலிக்காது வலிக்காது.
வலிக்கல வலிக்கல. சின்னதுண்ணா.
சின்னதுதான், 3/4 கிலோ தான் இருக்கும். ஏய் கை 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 ஏய் லாக் ஆயிடுச்சுடா.
ஏய் ஏய் கை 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 பத்ரம் பத்ரம்.
இது அப்படியே பிடி.
ஏறிச்சா? நல்லா இப்படி பண்றியா?
இல்லை இல்லை, அது திடீர்னு நீ பேசுறத இது பண்ணல, அதில் இதுவாயிடுச்சு.
வாய் கீசி வீசுனா. முள்ளு பெருசு இல்ல, நல்லா இறங்கிட்டு.
அப்பா முள்ள கழட்டுறதுக்குள்ளேயே அவ்வளோதான் விடிஞ்சிரும் போலையா.
முள்ளு தடியை பாத்தியா எப்படி இருக்குன்னு?
நல்லா மாட்டிக்கிச்சு முள்ளு.
முள்ளு எப்படி இருக்கு?
நல்ல வேலை லாக் ஆகல உனக்கு.
லைட்டா மேல விட முள்ளு எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல இது?
நான் நீ பேசுனதை கவனிச்சல, அதில் கொஞ்சம் இதுவாயிடுச்சு.
நல்ல வேலை உனக்கு லாக் ஆகல. முள்ளு
இந்த முள்ளு நல்லா இருக்காண்ணா?
முள்ளு நல்லா இருக்கிறதால தான் மீன் மாட்டிச்சு. பிடி பிடி எப்படி அப்படியே பிடி. நான் துளசி கை அழுக்கா இருக்கு. ஸ்டாப் பண்ணிடு.
2 hours later.
இருக்கா? ஏத்தி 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 ஏத்தி.
பா பா
போடு போடு போடு, அப்படிதான் போடு.
தப்பு, இதெல்லாம் தப்பு.
பெருசு தானா?
சைஸு பெஸ்ட்டு, நம்ம பிடிச்சதுல சைஸுன்னு நினைக்கிறேன் இந்த வாட்டி.
நாகராஜ் தூக்கு.
அப்படியே தூக்காடு.
தவறு நண்பா.
ஓகே ஓகே,
சரி தானா?
எடு எடு.
விட்டுருச்சுண்ணா.
விட்டுச்சா?
இல்லை இல்லை,
முன்னாடி வந்திருக்கோம் மீன், நீ எடு.
டக்குன்னு எடு.
வேகமாடு வேகமாடு.
ரைட்டில் வருது.
ஆ மீன் இங்கே வந்துச்சு, இங்கே வந்துச்சு,
எங்க இருக்கு?
வந்துச்சு.
ரோகு
பார்த்து அப்படியே திரும்பி, அப்படியே திரும்பி,
ஆஹா,
அப்படியே திரும்ப, அப்படியே திரும்ப.
எங்க
சைஸ் சைஸ்.
அந்த உள்ள முதல்ல போடு.
இதுக்கு மேல எகுறாதா?
இங்க வா, இங்க வா, இங்க எத்தனை வாயா, இங்க வாயா, இங்க வா, இங்க வா,
ஆளுங்க உட்காந்துருக்காங்கல்ல, இல்லைன்னா அப்படியே வந்துரு.
மிருகாடா அது.
ரோகுடா ரோகு.
இங்க எத்தனை. ஆ வை. ம் தூக்கே,
இப்போ போட்டாங்க சைடில்.
கண்டுச்சு கண்டுச்சு, விட்டுரு, அவ்வளோதான் விட்டுரு. மீனை மட்டும் கையில் போய்
தூக்கியா?
மீன் அப்படியே போட்டோ எடு நாகராஜ், நெத்தி வச்சு போட்டோ எடு.
ஓகேவா?
லைட்டா தொட, பின்னாடி தொட. அப்படியே மீன் திருப்பு, மீன் திருப்பு.
சரக்கு சரக்கு பாட்டில் மட்டும் பாரு. ஆமா
அண்ணா சுருக்கு பையன்ண்ணா.
ஆ ஏத்துறது
அடியே சுருக்கு பை மூஞ்சி.
ஓகேவா?
சூப்பர்யா. வரப்பையில போடு.
இப்போ அனுப்பு கொண்டு வந்து 3. நான் காசு அச்சம் பாருங்க லாங்கா, அதுல வாய வச்சு மாட்டினார் பையன்.
வந்துருச்சு 6 கிலோ கிட்ட. ஓகே, பின்னாடி டிராக்டர் சரி பண்ணு, பின்னாடி சரி பண்ணு. ம் போ.
எடுத்துட்டு வந்து உள்ள விட்டுருச்சா?
ம் நேராக வலிச்சுன்னு வந்து இங்கே விட்டுச்சு நாகராஜ். மீன் இங்கே கூட இல்லை, எனக்கு தெரிஞ்சு அந்த பக்கம் போகுதுன்னு நினைக்கிறேன்.
அண்ணா நான் இதை அடிச்சது அந்த திட்டிக்கிட்டேண்ணா.
நடுவாச்சா போல. எப்படி இவ்வளோ வாரத்தில் வந்தது? பெருசு தான் நினைக்கிறேன் நான் தெரிஞ்சு.
டைட்டாக இருக்குதுடா லைனு.
ஜிலேபிலாம் எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை.
ஜிலேபி கிடையாது, கண்டதான். லைனை மட்டும் விட்டுறாத, டைட்டாகவே பிடி.
டைட்டா அப்படி லைனு.
பாரு, லைன் எங்கே போகுது பாரு.
இன்னும் தாண்டி போகுது இந்த சைடுக்கு.
போட்டோம் உங்களுக்கு எங்கே போகுதுன்னு மட்டும் பாரு. லைனு
இருந்தா வலிக்காத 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 வலிக்காத.
இருக்காயா மீன்?
மீன் இருக்கு.
ஆ இருக்கு.
பெருசா?
தெரிலையா, இது பார்க்கலாம். இன்னும் லைன் வந்துட்டு தான் இருக்குது பாரு. இது பள்ளமான்னு தெரில.
இரு தவசி, இரு தவசி. எடுத்து விடு. ம்,
ஜிலேபினா
ஜிலேபி எவ்வளோ தூரம் வந்து வலிச்சிருக்கு.
சை,
பரவாயில்ல, சைஸ் தான்.
அடப்பாவி,
எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டேன் இதுக்காக.
என்னப்பா கண்ட மீன் மாதிரி வலிச்சுன்னு வந்து விடுது இது.
சை.
இந்த மீனுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் பாரு.
நடுவில் போட்டது இந்த ஓரத்தில் எடுத்துட்டு வந்து போட்டுருக்கு.
கண்ட மீன் மாதிரி எங்கே போட்ட வாட்டர் can அப்படியே காட்டு. அந்த வாட்டர் கேனு அங்கே போட்ட லாஸ்ட் வாட்டர் can, மஞ்சள் கலர் வாட்டர் can.